Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக செயற்பாட்டாளர் எழுத்தாளர் புதுமடம் ஹலீம் அவர்கள். தோழர் வணக்கம்.
வணக்கம்.
மனிதநேய மக்கள் கட்சியினுடைய தலைவர், சட்டமன்ற உறுப்பினர், பேராசிரியர் ஜவாஹிருல்லா அவர்கள். அவருடைய அரசியல் களத்திலே அவர் கிட்டத்தட்ட கால் நூற்றாண்டுக்கு மேலே இருக்கிறார். எல்லா ஊடகவியலாளர்கள் மக்களுக்கும் தெரியும். அதாவது அவர் சார்ந்த அமைப்பு மதம் கடந்து பொதுவாக அறியப்பட்டவர். ஈழத்தமிழர் பிரச்சனைக்கான போராட்டம், மீனவர்களுக்கான பிரச்சனை போராட்டம், கூடங்குளம், இந்த மாதிரி சுற்றுச்சூழல் பிரச்சனைகளுக்காக, தமிழக வாழ்வாதார உரிமைகளுக்காக தொடர்ந்து சட்டமன்றத்தில், களத்தில், போராட்டில் இந்த மாதிரி எல்லோருக்கும் அறியப்பட்ட ஒரு நபர். இப்போது இன்னும் அவருக்கு வந்து ஒரு வருஷம் ஜெயில் தண்டனை உறுதியாயிருச்சு. ஜெயிலுக்கு போக போறாரு. வெளிநாட்டிலிருந்து பணம் வாங்கியிருக்கிறாங்க. சட்டத்திற்கு புறம்பாக வெளிநாட்டிலிருந்து பணம் வாங்குவது தொடர்பான ஒழுங்குமுறை சட்டத்தை மீறி அவர் வெளிநாட்டிலிருந்து பணம் வாங்கியிருக்கிறாரு. ஆகவே அவருக்கு ஒரு வருஷம் ஜெயில் உறுதி அப்படின்னு அவருக்கும் அன்று உங்கள் கட்சியில் இருந்த ஹைதர் அலி, உங்கள் கட்சியினுடைய மூத்த தலைவராக இருந்த ஹைதர் அலி, இருவரும் ஓராண்டு சிறை அப்படிங்கிற செய்தி பரபரப்பாகிட்டு இருக்கு. என்ன நடந்துகிட்டு இருக்கு?
பேராசிரியர் ஜவாஹிருல்லா அவர்கள் நீங்கள் சொன்னது போல ஒரு கால் நூற்றாண்டு காலம் ஒரு அப்பழுக்கற்ற அரசியலை செய்து வருபவர் என்று எல்லோருக்கும் தெரியும். ராமநாதபுரம் சட்டமன்ற தொகுதியில் உறுப்பினராக இருந்த பொழுது மீனவர்களுக்காக அவர் கொடுத்த குரல், அங்கு இருக்கின்ற கோயில்களுக்கு புனரமைப்பதற்காக செய்கின்ற எல்லா விஷயத்தையுமே செஞ்சார். இப்பொழுது கூட
ஈழத்துல முருகன் கோயில் இடிக்கக்கூடாதுன்னு போராட்டம் பண்ணார். சிவன் தமிழர்களுடைய வழிபாட்டு உரிமை போகக்கூடாது.
போராட்டம் பண்ணார். அது மட்டும் இல்லாம தற்சமயம் வந்து பாபநாசம் தொகுதியுடைய சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறார். அங்கு இருக்கின்ற சுவாமிமலை அறுபடை முருகன் வீடுகளில் 4வது வீடுன்னு சொல்லக்கூடிய சுவாமிமலை முருகன் கோவிலில் நீண்ட காலமான ஒரு கோரிக்கை என்பது அந்த பக்தர்களுக்கு லிஃப்ட் வசதி வேணும். காரணம் 60 படி ஏறணும், வயதானவர்கள் எல்லாம் ஏறுவது ரொம்ப சிரமம். நீண்ட கால கோரிக்கை. அதை சட்டமன்றத்தில் குரல் கொடுத்து 3.5 கோடி ரூபாய் செலவுல இன்னைக்கு வந்து லிஃப்ட் வசதி செய்து கொடுக்க குரல் கொடுத்து அதை நிறைவேற்றியவர் பேராசிரியர் ஜவாஹிருல்லா அவர். சட்டமன்ற உறுப்பினராக அவருடைய கடமையை செய்திருப்போம். ரெண்டாவது, மதம் கடந்த மனித நேயத்தை எல்லோருக்கும் போதிக்கக்கூடிய ஒரு நபர். கிட்டத்தட்ட 220 தமுமுக ஆம்புலன்ஸ்கள் தமிழ்நாடு முழுவதும் பயணப்பட காரணமாக இருக்கிறவர். கொரோனா காலத்துல 3000 உடல்கள், மதம் கடந்த உடல்களை தூக்கி சுமந்த காட்சிகளை தமிழகம் பார்த்தது. இதற்கு காரணகர்த்தா பேராசிரியர் ஜவாஹிருல்லா அவர். தமிழ்நாடு முழுவதும் நடக்கின்ற இரத்த தானம், இப்படி பல்வேறு சமூக விஷயங்களை செய்து கொண்டிருப்போம். இப்படி களங்கமற்ற ஒருவர் மேலதான் இன்னைக்கு ஒரு வருட சிறை தண்டனை என்கிற அதிர்ச்சியான அந்த செய்தியை மக்கள் பார்த்தார். இதில் வரலாற்றை நம்ம பார்க்கணும். இது வந்து நேற்று நடந்த நிகழ்வு அல்ல, கடந்த 28 வருடங்களாக நடக்கின்ற ஒரு சட்ட போராட்டம். 1997 செப்டம்பர் 30 நமக்கெல்லாம் ஞாபகம் இருக்கும்.
கோவையில் நடந்த கலவரம், கோவையில் காவலர் செல்வராஜ் கொல்லப்பட்டார் என்று சொல்லப்பட்டு அதன் பலனாக அதை செய்தவர்கள் முஸ்லீம்கள் என்று அது அவர்கள் மேலே வந்து ஒரு குறிப்பிட்ட குழு மேல் நடத்தி அதனுடைய பிரச்சனை போகாம ஒட்டுமொத்த முஸ்லீம் சமூகத்தின் மேலேயே அங்கு இருக்கின்ற சங்க பரிவார கும்பல்கள் நடத்திய காவி வெறியாட்டம், அதற்கு காவல்துறையும் உதவிகரமாக இருந்த செய்தியெல்லாம் நமக்கு தெரியும். இன்னும் சொல்ல போனால் அப்படி கொல்லப்பட்ட செல்வராஜ் கூட ஒரு கிறிஸ்துவ சமூகத்தை சார்ந்தவர் தான். ஆனால் அவர் இந்து என்று சொல்லித்தான் கலவரத்தையே கட்டமைத்தார்கள். இதெல்லாம் ஒரு பக்கம். இப்படி ஒரு 19 பேர் வந்து துப்பாக்கிச் சூட்டிலும் கலவரத்திலும் கொல்லப்பட்டார்கள். செப்டம்பர் 30, 1997. வடக்கு கோவையில மிகப்பெரிய அளவில் அந்த கலவரம், பல்வேறு சமூக மக்கள் அப்படி வீடிழந்து நின்றாங்க, உயிரிழந்தாங்க, சொத்து பத்து போயிடுச்சு. மிகப்பெரிய நிறுவனமாக இருந்த சோபா நிறுவனம், சோபா டெக்ஸ்டைலே வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சோபா டெக்ஸ்டைல் இருந்திருந்தால் தமிழ்நாடு முழுவதும் ஒரு சரவணா ஸ்டோர் மாதிரி இருந்திருக்கும்.
ஆமாம், அதுதான் தொழில் எந்திரிக்கவே முடியாத அளவுக்கு நட்டம்னாங்க.
அப்படிப்பட்ட நிறுவனம் அடித்து நொறுக்கப்பட்டது. இப்போ இதெல்லாம் அது முஸ்லீம்களுடைய பொருளாதாரத்தை குறிவைத்து நடத்தப்பட்ட ஒரு கலவரம்.
பொருளாதாரத்தை குறிவைத்து அடிச்சது,
இந்த நேரத்தில் அவர்கள் நிதியில மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருக்காங்க, பொருளாதாரத்தில் இழப்பீடு. அந்த காலகட்டத்தில் தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகம் என்ற சமூக அமைப்பு தான் இருந்துச்சு. மனிதநேய மக்கள் கட்சிங்கிற கட்சி கிடையாது.
அரசியல் கட்சி இல்லை. தேர்தலுக்கு 99ல தானே வந்தீங்க நீங்க?
ஆமா, இப்போ 97ல இப்படி ஒரு சமூக அமைப்பு மட்டும்தான் இருக்கு. அப்போ அங்க இருக்கின்ற இஸ்லாமிய சகோதரர்கள் நம்ம இந்த மக்களுக்கு ஏதாவது செய்யணும், பொருளாதார ரீதியாக உதவி பண்ணணும்னு நினைக்கிறாங்க. என்ன பண்றாங்க, கோவை முஸ்லீம் ரிலீஃப் ஃபண்டுங்கிற ஒரு அறக்கட்டளை ஏற்படுத்துறாங்க.
எப்ப? 97ல, 97, 98.
97ல, 97, அதாவது அக்டோபர் மாதம். இதை இந்த நிறுவனத்தில், இந்த அறக்கட்டளையில் உறுப்பினராக இருக்கக்கூடியவர்கள், அறக்கட்டளை அறங்காவலர்கள் எல்லாம் தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகத்துடைய நிர்வாகிகள் தான். ஏன்னா அவர்கள் தான் களத்தில் நிற்கிறாங்க இந்த மாதிரி ஏதாவது செய்யணும்னு. அப்ப இந்த காலகட்டத்தில் இதற்கு தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகமோ அல்லது இங்கிருக்கின்ற நிர்வாகமோ அந்த அறக்கட்டளை ஏற்படுத்தலை. அங்கிருக்கின்ற மக்கள், களத்தில் இருக்கின்ற மக்கள், பாதிக்கப்பட்ட மக்கள், அவர்கள் தான் இந்த அறக்கட்டளை ஏற்படுத்துறாங்க. அதற்கு அந்த அறக்கட்டளையை வந்து நடப்பதற்கு ஒரு இடம் வேண்டும் என்ற பொழுது பேராசிரியர் ஜவாஹிருல்லா அவர்கள் கோவையில் இருக்கின்ற தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழக அலுவலகத்தை பயன்படுத்திக்கலாம்னு அனுமதி கொடுக்கிறார்
யாருக்கு
அந்த அறக்கட்டளைக்கு.
அந்த அந்த அறக்கட்டளைக்கும் அமைப்புக்கும் தொடர்பு இருக்கா இல்லையா?
அந்த அறக்கட்டளை அறங்காவலர்கள் அமைப்புடைய நிர்வாகிகள் தான்.
அதான் சொல்றேன். அந்த அறக்கட்டளை இது உங்க தமுமுக உருவாக்குறது தான்.
தமுமுகவுடைய நிர்வாகிகள் தனிப்பட்ட முறையில் உருவாக்குறாங்க.
ஓகே ஓகே, இண்டிவிஜுவலா உருவாக்குறாங்க.
காரணம் அந்த ஊரை சார்ந்தவர்கள்ங்க. அந்த நிர்வாகிகள் நிசார் முகமது உட்பட அந்த நிர்வாகிகள் தானா உருவாக்குறாங்க.
சரி சரி.
அதற்கு தலைமை அனுமதி கொடுக்குது. காரணம், இத்தனை முஸ்லீம்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க, கொல்லப்பட்டிருக்காங்க, அவர்களுக்கு நிவாரணம் வேணும். தமுமுகங்கிற சமூக அமைப்பு வீரியமாக செயல்பட்டு கொண்டிருக்கின்ற காலம், அனுமதி கொடுக்குறாங்க. இது ஒன்றும் தவறு இல்லை. காரணம் என்ன பண்ண போறாங்க, நிதி வசூல் செய்து யாரு பாதிக்கப்பட்டாங்களோ அவங்களுக்கு நிவாரணம் கொடுப்போம். அரசு ஒரு பக்கம் நிவாரணம் கொடுத்தாலும் தனிப்பட்ட முறையில் நிவாரணம் கொடுக்கணும்னு சொல்லிட்டு இந்த அறக்கட்டளை செயல்படுது. இந்த அறக்கட்டளையில் பேராசிரியர் ஜவாஹிருல்லாவோ ஹைதர் அலி அவர்களோ உறுப்பினர் கிடையாது, நிர்வாகத்திலையும் கிடையாது, அவ்வளவுதான்.
சரி, அவங்க தமுமுக தலைவர் அவ்வளவுதான்.
அவர்கள் அனுமதி கொடுக்குறாங்க. அப்ப அப்படிப்பட்ட ஒரு அறக்கட்டளை பணம் வசூல் பண்றாங்க. தமிழ்நாடு முழுவதும் இஸ்லாமியர்கள் மட்டுமல்ல, இஸ்லாமியர்களை சாராதவர்களிடமும் பணம் வசூல் பண்றாங்க. கோவையில் இருக்கின்ற மதசார்பற்ற நபர்களிடம் பணம் வசூல் பண்றாங்க. அதே போன்றுதான் வெளிநாட்டில் இருக்கக்கூடிய தமிழ் வாழ் மக்கள், அது முஸ்லீம்களும் சரி முஸ்லீம்கள் அல்லாதவர்களும் சரி, வெளிநாட்டில் இருக்கவங்க பணம் கொடுக்குறான். இது சரி, இந்த மக்களுக்கு உதவி செய்வோம். இப்படி ஒரு 1.5 கோடியிலிருந்து 2 கோடி ரூபாய் பணம் சேருது. 97ல கிட்டத்தட்ட 1.5 கோடி ரூபாங்கிறது பெரிய பணம் தான். இப்ப இந்த பணத்தை வைத்து என்ன பண்றாங்க, யாரெல்லாம் பாதிக்கப்பட்டாங்களோ அவங்களுக்கு பிரிச்சு கொடுக்குறாங்க. முறையாக பிரித்து கொடுக்கப்படுகிறது. இந்த பணம் தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகத்துடைய ட்ரஸ்ட்டுக்கு வந்த பணம் அல்ல, தமுமுகவிற்கு வந்த பணம் அல்ல, பேராசிரியர் ஜவாஹிருல்லாவுடைய அக்கௌண்ட்டுக்கு வந்த பணம் அல்ல, ஹைதர் அவர்களுக்கு வந்த பணம் அல்ல. இது வந்து முழுக்க முழுக்க இந்த கோவை முஸ்லீம் ரிலீஃப் ஃபண்டுக்கு வந்த பணம். இப்ப இந்த பணத்தை என்ன செய்யறாங்க, பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அவருடைய பாதிப்புக்கு ஏற்ப, இப்ப ஒருத்தர் வீட்டில் இறந்து போயிருப்பாங்க, அவங்களுக்கு கொஞ்சம் கூடு பணம் கொடுப்பாங்க, இல்ல காயப்பட்ட அவங்களுக்கு கொஞ்சம் பணம், அவங்களுடைய நிறுவனம் வந்து உடைக்கப்பட்ட அவங்களுக்கு பணம், இந்த சோபா டெக்ஸ்டைலுக்கே பணம் கொடுக்குறாங்க. பார்த்துக்கொள்ளுங்கள் எப்படி பணத்தை கொடுக்குறாங்க. இப்ப இந்த பணம் முறைகேடு செய்யப்பட்டிருக்குங்கிற ஒரு குற்றச்சாட்டு 2098 வாஜ்பாய் அவர்களுடைய ஆட்சி காலத்துல இது வந்து பேசப்படுது.
97ல அந்த அறக்கட்டளை ஆரம்பிச்சு 98ல சொல்றாங்க
97 அறக்கட்டளை எல்லாம் முடிச்சுட்டாங்க. 98ல இந்த பிரச்சனை கொண்டு வராங்க. ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னா இந்தியாவில் 2 சட்டங்கள் இருக்கின்றன, முக்கியமான சட்டம்.
ஃபெமா ஃபெரா.
அதாவது prevention of money laundering act, அது 2002 தான் கொண்டு வரப்பட்டது. அந்த காலகட்டத்தில் prevention of money laundering act கிடையாது. ஆனால் இந்த FCRAன்னு சொல்லக்கூடிய ஃபாரின் கான்ட்ரிபியூஷன் ரெகுலேட்டரி ஆக்ட் வந்து ரொம்ப காலமா இருக்கு. சொல்ல போனா 1976லயே அது ரெகுலேஷன் இருக்கு. என்ன கொண்டு வராங்க, ரெண்டு வகையான விஷயத்துல அவங்க கேஸ் போடுறாங்க. ஒன்னு, இன்கம் டேக்ஸ் ஆக்ட்ல இந்த பணம் 1.5 கோடி ரூபா வந்திருக்கு, இதுக்கு முறையான வருமான வரி செலுத்தி இருக்கா அல்லது வருமான வரி கணக்கு இருக்கா அப்படிங்கிற ஒரு ஆஸ்பெக்ட்ல. இன்னொன்று இந்த FCR ஆக்ட்ல என்ன ஆக்ட், வெளிநாடுகளில் பணம் வசூல் பண்ணுவதற்கு ஒன்றிய அரசிடம் நீங்கள் அனுமதி வாங்கியிருக்கீங்களா, அதாவது 1976ல ஒரு சரத்து வந்து அந்த FCR ஆக்ட்ல சேர்த்தாங்க. என்னன்னா உங்களுக்கு தெரிந்திருக்கலாம், அதாவது அரசு வேலை வார்ப்பவர்கள் அல்லது சட்டமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்கள் கூட வெளிநாடுகள் அன்பளிப்பு வாங்கினா நீங்க வந்து ஒன்றிய அரசு நீங்க சொல்லணும். அதே மாதிரி வந்து இந்த NGOs சொல்லக்கூடிய இந்த அறக்கட்டளைகள் வெளிநாடுகளிலிருந்து பணம் வாங்குவதை நீங்கள் ஒரு அந்த 6BA 6A form இருக்கு, அதை ஃபில் பண்ணி கொடுக்கணும், அவ்வளவுதான். அதை கொடுத்தா ஒன்றிய அரசு பர்மிஷன் கொடுத்துருவாங்க, அதை தடுக்க மாட்டாங்க மேக்சிமம். இதை செய்வதற்கு என்னன்னா கண்காணிக்கிறோம், எவ்வளவு வெளிநாட்டு பணம் வருது, யாரிடமிருந்து வருதுங்கிற கண்காணிப்பதற்காக ஒன்றிய அரசுல இந்த FCR ஆக்ட்ல சேர்த்தாங்க. இதை செய்யாம விட்டது தான் இவ்வளவு தூரம் பிரச்சனை. இதை நார்மலா வந்து ஒரு ஆடிட்டர் கொடுத்தாவே செஞ்சிருப்பார், ஒரு FCR ஆக்ட்ல அந்த பர்மிஷன் வாங்கி கொடுத்துருப்பார். இவர்கள் வந்து அதை வந்து அது பெரிய அளவில் அதை சட்டம் பண்ணாதனால இந்த ஃபெரா வழக்கில் தான் இப்போ வந்து எப்படின்னா FCRA வழக்கில் தான் போயிருக்கு.
இல்லை, இப்ப அந்த ஃபெரா வழக்குல தான், ஃபெரா வழக்கு.
ஏன்னா இந்த ரெண்டு விதமான வழக்கு தொடுத்தாங்க.
சரி
இன்கம் டேக்ஸ் அந்த ஆக்ட் பிரகாரம் வழக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்கம் டேக்ஸ் ட்ரிபுனல்ல நம்ம வந்து எக்மோர்ல இருக்கின்ற மெட்ரோபாலிட்டன் கோர்ட்ல நடந்துச்சு.
சரி.
அப்போ அந்த ட்ரிபுனல்லையே வந்து கணக்கு சரியா இருக்கு.
எப்ப 98ல?
90, ஆமா, அப்ப 2003லயே தீர்ப்பு கொடுத்துட்டாங்க. இந்த வழக்கு நடந்து 2003லயே இந்த பணம் வந்தது சரிதான், முறையா இந்த இடத்துல உங்கள்கிட்ட வந்திருக்கு, முறையாக பணம் செலவழிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி இதுல எந்த விதமான ஊழலும் இல்லை, முறைகேடும் இல்லைன்னு சொல்லி வழக்கை தள்ளுபடி பண்ணிட்டாங்க.
ம் ம்
யாரு? இன்கம் டேக்ஸ் உடைய ட்ரிபுனல் நீதிமன்றம்.
ம்.
அப்போ ஒரு கேஸ் முடிஞ்சு போச்சு. இன்னொரு வழக்கு என்னன்னா இந்த FCRA வழக்கு என்னன்னா ஃபாரின் கான்ட்ரிபியூஷன் ரெகுலேட்டரி ஆக்ட் பிரகாரம் நீங்க பர்மிஷன் வாங்கல.
அந்த ஆக்ட் எப்போ வந்தது? எந்த ஆண்டு?
அந்த ஆண்டு முன்னாடி 76க்கு முன்னாடி வந்து ஆக்ட், அது 2010ல தான் அமெண்ட்மெண்ட் பண்ணாங்க.
76ல இருக்கு. சரி
அது முன்னாடி அந்த ஆக்ட் இருக்கு.
சரி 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 சரி.
அந்த ஆக்ட்ல தான் வந்து என்ன செஞ்சுட்டாங்க, வாஜ்பாய் காலத்துல ரொம்ப சீரியஸா எடுத்து இந்த மூன்று பேர் இந்த அறக்கட்டளையுடைய அறங்காவலர்களாக ஜவாஹிருல்லா அவர்களோ ஹைதர் அலி அவர்களோ கிடையாது, இந்த நிசார் அகமது போன்ற ஒரு 3 பேர் தான் அந்த அறக்கட்டளை உறுப்பினர்கள்.
ம் ம்.
அவர்கள் மேல வழக்கு தொடர்ந்த ஒன்றிய அரசு பழிவாங்கும் நடவடிக்கையாக நீங்க ஏன் பர்மிஷன் கொடுத்தீங்கன்னு ஜவாஹிருல்லா அவர்கள் மேலையும் ஹைதர் அலி மேலையும் சேர்த்து வழக்கு போட்டாங்க.
அப்ப நேரடி குற்றச்சாட்டே இதுல ஜவஹர்லால் மீதும் ஹைதர் அலி மீது இல்லை.
நேரடி குற்றச்சாட்டு கிடையாது. நேரடி குற்றச்சாட்டு அந்த அறங்காவலர்கள் தான், அமைப்பை சேர்ந்தவர் அனுமதித்தீங்க.
அந்த உறுப்பினர்கள் இந்த அமைப்பை சேர்ந்தவங்க, உங்க அமைப்பை சேர்ந்தவங்களை ஏன் இப்படி கலெக்ட் பண்ண நீங்க உரிமை தந்தீங்க?
இப்ப குற்றச்சாட்டு நீங்கள் ஏன் அமைப்பே இல்லை, நீங்க ஏன் அனுமதி கொடுத்தீங்க?
இது ஒரு இண்டிவிஜுவல் இஷ்யூ தான், இதுல அமைப்பு வர வேண்டிய அவசியமே இல்லைன்னு பாக்குறீங்க.
அந்த உங்களுடைய நிர்வாகிகள் வந்து இதுல செயல்படுவதற்கு ஏன் அனுமதி கொடுத்தீங்க? அப்ப நீங்களும் குற்றவாளிகள் தான். அதாவது குற்றத்துக்கு துணை போவதும் குற்றம் தான் அப்படிங்கிற அடிப்படையில தான் இவர் மேல.
இல்ல, இப்ப அந்த பணம் வாங்குவதில் சட்டப்படி எதுவும் மீறல் இருக்கா? பணம் வந்து இப்ப என்ன வெளிநாடுகள்ல இருந்து வாங்குனதுல மீறல் இருக்கா? ஏன்னா ஃபெரா ஆக்ட்னா ரெகுலேஷன் ஆக்ட் தானே, அதுல எதுவும் மீறல் இருக்கா?
இல்ல இல்ல, இது வந்து FCRA act. ஆக்சுவலா நீங்க ஃபெரா ஆக்ட்னு சொல்லும்போது பாத்தீங்கன்னா அந்த பண மோசடி அல்லது தேச விரோதத்துக்கு பயன்படுத்துவது.
ம் ம். அது இல்ல, அதுல வராது. சரி.
இப்ப நீங்க வெளிநாடுலிருந்து நீங்க NGOs பணம் வாங்கி இந்திய தேச விரோத செயலுக்கு செய்யறாங்க அல்லது டெரரிஸ்ட் ஆக்டுக்கு பயன்படுத்துறாங்க அப்படிங்கிறது போனாதான் அந்த இதுல போகும்.
ம் ம்
இது வந்து முழுக்க முழுக்க FCRA ஆக்ட்ங்கிறது ஃபாரின் கான்ட்ரிபியூஷன் ரெகுலேட்டரி ஆக்ட்.
ம்.
வெளிநாட்டு பணப்பரிவர்த்தனைக்கு நீங்கள் அனுமதி வாங்க மறுத்தீர்கள் சட்டப்பிரகாரம்.
ஓ, அவ்வளவுதான் அது.
அவ்வளவுதான். நீங்க ஒருவேளை ஒன்றிய அரசு அனுமதி கொடுத்திருந்தா இதுல வழக்கே கிடையாது.
இல்ல, இப்ப அனுமதி வாங்கலைங்கிறப்ப அந்த பணம் எதுக்கு அப்படிங்கிறது அதை வச்சுதானே கேட்பாங்க. நாங்க அனுமதி கொடுக்காத பணங்கிறப்ப எங்க இருந்து வச்சு எதுக்கு வந்துச்சு அப்படின்னு
அதைத்தான் வர்றாங்க, அதைத்தான் வர்றாங்க. நான் அனுமதி கொடுக்காம நீங்க வாங்கிட்டீங்க அப்படின்போது
அதான் சொல்றேன். அப்ப அது என்ன செயல் என்ன காரியங்கிறப்ப அவன் சந்தேகம்.
இல்ல, அதனாலதான் இன்கம் டாக்ஸ்ல வந்து இந்த பணம் சரியாக முறையாக செலவழிக்கப்பட்டிருக்குங்கிற ஒரு சரத்து வந்துருச்சு.
ம் ம் அதுக்கான கணக்கெல்லாம் இருக்கு கரெக்டா.
அது அரசு தான், ஒன்றிய அரசு தான் கணக்கு. 1.5 கோடி வந்துருச்சுன்னா 1.5 கோடி யாருக்கு போயிருக்கு, எங்க போயிருக்கு, சலானு ஸ்டாம்ப் வச்சு கையெழுத்து வாங்கியிருக்காங்க, ரெக்கார்ட்ல வந்திருக்கு, அது இன்கம் டாக்ஸ் ஃபைலும் பண்ணியிருக்காங்க. அது எல்லாமே அந்த அறக்கட்டளையில சரி பண்ணியாச்சு. அப்ப பண முறையீடு இல்லை. ஆனா ஏன் அனுமதி வாங்கல? ஒன்றிய அரசுகிட்ட ஒரு அனுமதி வாங்கியிருந்தா உங்களுக்கு சிக்கல் இல்லை அப்படின்னா. அப்ப 98ல வாஜ்பாய் அவர்கள் காலத்துல இந்த வழக்கை வந்து ஏன் சீரியஸா எடுத்துட்டு போனாங்கன்னா, உங்களுக்கு தெரியும், பாரதிய ஜனதா கட்சி வரும்பொழுது மிக வேகமாக ஆவேசமாக எதிர்த்தவர் பேராசிரியர் ஜவாஹிருல்லா.
ம்
இந்த tmmk அப்பொழுது வந்து திருப்பி மனிதநேய மக்கள் கட்சியாக வந்ததுக்கு அப்புறம் மிக வீரியமாக பாஜகவை எதிர்க்கிறோம், மத அரசியல் எதிர்க்கிறோம்னு சொல்லிட்டு ஒரு பெரிய அரசியல் களம் அப்பொழுது தமிழ்நாடு முழுவதும் மனிதநேய மக்கள் கட்சி பெரிய அளவுல பூம் ஆகுது. அப்ப இது என்ன செஞ்சோடனே இந்த வழக்கு வந்து கிடப்புல தான் கிடந்தது, ஒரு சாதாரண வழக்கு தான். உடனே என்ன செஞ்சுட்டாங்க, அரசியல் வழக்காக மாத்தி அதை நேரடியாக விசாரிக்க சொன்னாங்க. இது 2003 தான் தீர்ப்பு வருது. 2003 அந்த அறக்கட்டளை சார்ந்த 3 பேருக்கும் 2 வருட சிறை என்றும், இந்த பேராசிரியர் ஜவாஹிருல்லா அவர்களுக்கும் ஹைதர் அலிக்கும் 1 வருட சிறை.
ம்
அது அதிலோட பாருங்க, அந்த 1 வருட சிறை காரணம் அனுமதி கொடுத்தது தான்.
அதான் புரியுது புரியுது.
அப்ப 2 வருட சிறை வந்து அதை பயன்படுத்தியவர்கள் அப்போ வந்துச்சு. அப்புறம் நீண்ட நாட்களாக அது வந்து கேஸ் வந்து பெண்டிங்ல தான் கிடந்தது. இது வந்து என்ன செஞ்சுன்னா 2011 சிபிஐ வழக்காக மாற்றப்பட்டது. அப்பொழுது சிபிஐ வழக்காக மாற்றப்பட்டதுக்கு அப்புறம் இது வந்து அப்பொழுதும் கிடப்புல தான் இருந்தது. பாரதிய ஜனதா கட்சி மீண்டும் 2014 ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் இது வேகம் எடுத்தது. 2017 தான் என்ன செய்யறாங்கன்னா, 16/6/2017 இந்த சிபிஐ என்ன செய்யறாங்க, 1 வருஷம் சிறைங்கிறத உறுதிப்படுத்தி தீர்ப்பு கொடுக்குறாங்க. நம்ம மேல்முறையீடு பண்ணோம், உயர்நீதிமன்றத்தில் மேல்முறையீடு பண்ணோம். அதுதான் வந்து கடந்த 2017 இருந்து 2025 வரைக்கும் அது வந்து கிடப்புல கிடந்தது. இப்ப தீர்ப்பு வந்திருக்கு. அந்த தீர்ப்பு கொடுத்தது சரிதான், 1 வருடம் சிறை, மற்ற 2-3 பேருக்கும் 2 வருடம். இன்னும் சொல்ல போனா அந்த 3 பேரில் நிசார் அகமது ஏற்கனவே இறந்து போய்விட்டார், மரணம் அடைஞ்சிட்டார். இப்ப 2 பேர் இருக்காங்க, அவங்களுக்கு 2 வருஷம் சிறை, இவங்க 2 பேருக்கும் ஒரு தலா 1 வருடம்னு சொல்லி தீர்ப்பு கொடுத்திருக்காங்க. இந்த கட்டத்தில் நீதிமன்றமே 1 மாத கால அவகாசம் கொடுத்து நீங்கள் உச்ச நீதிமன்றத்துல மேல்முறையீடு பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த வரலாற்றை நீங்க 28 வருட அந்த சட்ட போராட்டத்தை பார்த்தோம்னா இது எவ்வளவு பெரிய ஒண்ணுமே இல்லாத ஒரு விஷயத்திற்கு ஒரு இதை வந்து எப்படி வந்து ஒரு அரசியல் ரீதியாக வந்து அவர்களை பழிவாங்குவதற்காக கொண்டு வரப்பட்டு இன்னைக்கு 1 வருட சிறையை எப்படியாவது அனுப்பிடணும்னு சொல்லிட்டு துடிக்கிறாங்க அப்படிங்கிறதான் நம்ம பார்க்கிறோம். இதுல
இல்ல, அந்த 2002 முடிச்சு வச்ச வழக்க, தீர்ப்பு வந்த வழக்க அதுக்கப்புறம் இதை என்ன சொல்லி திருப்பி இப்போ 20 வருஷம் கழிச்சு கிளப்பியிருக்காங்கிறேன்.
இல்லை, அதுதான், அதாவது 2017 தீர்ப்பு கொடுத்தாங்க, நம்ம தான் மேல்முறையீடு போனோம்.
ம் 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 ஆமா, அந்த 2 வருஷம் சிறை, 1 வருஷத்துக்கு மேல்முறையீடு.
ஆனால் நீதிமன்றத்துல வந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா, இதை வந்து நம்ம ஆர்கியூமெண்ட்டை அவங்க வந்து நம்ம வந்து அனுமதி கொடுத்தமே ஒழிய நம்ம அதில் ஈடுபாடு செய்யலை, நாம் வந்து அதில் எந்த கான்ட்ரிபியூட்டும் பண்ணிக்கல, அங்க இருக்கின்ற மக்கள் அதை வசூல் செய்து மக்களுக்கு கொடுத்தது தான், இதுல எந்த விதமான தேச விரோத செயலும் நடக்கலை, பண மோசடி நடக்கலை அப்படிங்கிறத நீதிமன்றம் கன்சிடர் பண்ணணும். ஆனால் இது ஒரு எரர் தான். அந்த FCRA ஆக்ட்ல பிரகாரம் ஒரு பர்மிஷன் வாங்கியிருக்கணும் தான், அதில் மாற்று கருத்து கிடையாது.
ம்
அது வந்து செய்யாதது வந்து ஒரு ஹியூமன் எரராக நீங்கள் கன்சிடர் பண்ணணும், ஒரு மனித தவறு. இதை வந்து பர்பஸாக நம்ம வந்து செய்யலை அப்படிங்கிறத நம்ம வாதத்தை எடுத்து வைத்தும் கூட நீதிமன்றம் இல்லை ஒரு வருஷம் நீங்கள் பர்மிஷன் கொடுத்ததுக்கு சிறைதான் கொடுத்துருக்காங்க. இப்போ இது வந்து என்னன்னா, ஒரு செய்யாத ஒரு குற்றத்திற்கு, நேரடியாக எந்த பலனையும் அனுபவிக்காத ஒரு குற்றத்திற்கு சமூகம் பலனடையணும், அந்த மக்களுக்கு பணம் போய் சேரணுங்கிற நல்லெண்ணத்தில் அனுமதி கொடுத்ததற்கு இன்னைக்கு பேராசிரியர் அவர்களுக்குரிய அரசியல் வாழ்க்கையில ஒரு களங்கத்தை ஏற்படுத்தும் விதமாக இன்னைக்கு அந்த தீர்ப்பு வந்திருக்கிறது. ஆனால் என்ன ஒரு நல்ல விஷயம்னா, ஒட்டுமொத்த சமூகமும் பேராசிரியர் ஜவாஹிருல்லா அவருடைய கொடுக்கப்பட்டது அநீதியான தீர்ப்புங்கிறத உணர்றாங்க. நேற்று கூட பல்வேறு இஸ்லாமிய தலைவர்கள், எதிர் துருவத்தில் இருக்கின்ற தலைவர்கள், தமுமுக மாமா மனிதநேய மக்கள் கட்சிக்கு எதிராக இருக்காங்கல்ல, அவங்க கூட SDPI கூட அவர்கள் வந்து இது வந்து சரியான தீர்ப்பு அல்ல, இது வந்து ஒரு பெரிய இதுதான், அது வந்து உச்சநீதிமன்றத்தில் நியாயமான தீர்ப்பு வழங்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதை தாண்டி பல்வேறு கட்சி தலைவர்கள் பேராசிரியர் ஜவாஹிருல்லா அவருடைய பக்கத்தில் நாங்கள் நிற்கிறோம், இது நியாயமற்ற ஒரு தீர்ப்பு. ஏன்னா எந்த விதத்திலையும் பயன் பெறலை, ஒரு ரூபா மோசடி செய்யல, அதை வந்து மனிதநேய மக்கள் கட்சிக்கு பயன்படுத்தலை, தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகத்துக்கு நம்ம அந்த ஃபண்டா எடுத்துக்கல, சமூகத்துக்கு பயன்படட்டும், பாதிக்கப்பட்ட மக்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லிட்டு அதை வந்து அனுமதி கொடுத்த ஒரே காரணத்திற்காக இன்னைக்கு ஒரு வருட சிறை என்பது மிகப்பெரிய அளவில் ஒரு அநீதியான தீர்ப்பு அப்படிங்கிறது தான் என்னோட பார்வை.
ம் இப்போ உங்களுக்கு சட்ட ரீதியான வாய்ப்பு என்ன இருக்கு அடுத்து?
இப்போ நாங்கள் எங்களுக்கு வந்து ஒரு மாத காலம் அவகாசம் கொடுத்துருக்காங்க.
ம்
பொதுவாக 2 வருட சிறை என்றால் தான் சட்டமன்ற உறுப்பினர் பதவியெல்லாம் பறிபோகும், உங்களுக்கு தெரியும்.
ம்
ஒரு வருட சிறை என்பது போது சட்டமன்ற பதவி பறிபோவது போகிறதுக்கு வாய்ப்பில்லை, கால அவகாசம் இருக்கிறது.
எம்எல்ஏ பதவி போகாது, சட்ட ரீதியாக போராடுவதற்கான கால அவகாசம்.
இன்னொன்று, ஒரு மாத காலத்திற்குள் நாங்கள் உச்சநீதிமன்றம் போயிட்டாவே இந்த தீர்ப்பு, இந்த தண்டனை நிறுத்தி வைக்கப்படும். ஏற்கனவே 2017 கொடுத்த தீர்ப்பு நிறுத்தி வைக்கப்பட்டு அது உயர்நீதிமன்றத்துக்கு ஒரு 7 வருஷ காலம் நம்ம இது பண்ணியிருக்கோம், சட்ட போராட்டம் நடத்தியிருக்கோம். அப்ப இன்னும் வலுவான ஒரு சட்ட போராட்டம் நடத்தணும் அப்படிங்கிற இடத்துக்கு மனிதநேய மக்கள் கட்சி வந்திருக்காங்க. காரணம், நம்ம எங்க மிஸ்டேக் பண்ணியிருக்கோம், இவ்வளவு தூரம் அழுத்தமாக ஒரு நீதிமன்றத்துல
இது வந்து ஒரு ஆடிட்டிங் மிஸ்டேக் தானா?
ஒரு சாதாரண ஆடிட்டிங் மிஸ்டேக் தானே. ஒரு அறக்கட்டளை என்றாலே கண்டிப்பா ஒரு ஆடிட்டர் இருப்பாரு. ஆடிட்டர் தான் அதை வந்து ஃபண்டு மெயின்டைன் பண்ணுவாரு. அந்த பணம் பேங்குக்கு தான் வந்திருக்கு, நேரடியாக கலெக்ட் பண்ணப்படலை, பணமாக கலெக்ட் பண்ணப்படலை, எல்லாமே வங்கிக்கு வந்திருக்கு. இப்போ வங்கியில எவ்வளவு பணம் வந்திருக்குன்னு தெரியும் ஒன்று. இரண்டாவது, யார் கொடுத்தாங்கன்னு தெரியும். இப்போ இந்த வருமான வரி வழக்கு தொடர்ந்த போது சென்னையிலிருந்து வருமான வரி அதிகாரிகள் கோவைக்கு போய் நேரடியாக விசாரித்தாங்க. அந்த பணம் கொடுத்தவர்களிடம் நீங்கள் எவ்வளவு பணம் கொடுத்தீங்க, எப்போ கொடுத்தீங்க, காசோலை மூலமாக கொடுத்தீங்களா, பணம் மூலமாக கொடுத்தீங்களான்னு விசாரித்து அவர்கள் தெளிவான அறிக்கை என்னன்னா, இங்க பணம் கையாடல்படவில்லை, முறைகேடாக பணம் வந்து பண பரிவர்த்தனை செய்யப்படவில்லைன்னு அவங்க அந்த ட்ரிபுனல்ல திருப்பி கொடுத்துருக்காங்க. இப்போ அதுவே வந்து கிளீன் ஷேட். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு எந்த விதமான இது இல்லாமல் ஒரு டிரான்ஸ்பரன்சியான விஷயமா தான் நடந்திருக்கு அப்படிங்கிறது ஒன்று. இப்போ அது முறைகேடு செய்யப்பட்டிருக்கு, அந்த பணம் வந்து தேச விரோத செயலுக்கு பயன்படுத்தப்பட்டிருக்குன்னா அதுல ஒரு மோட்டிவ் இருக்கு.
கிளீன் சீட் இருக்கு, எப்படி கொடுத்துருக்காங்க,
எப்படி கொடுத்தாங்க அப்படின்றது, ஒரு ரூபாய் வந்தா ஒரு ரூபாய் யாருக்கு போயிருக்குன்னு வந்திருக்கு. அப்ப அதுல எந்த முறைகேடும் இல்லை. பிரச்சனையே இதை நீங்க ஏன் வெளிநாட்டில் வாழ் இந்தியர்களிடம் பணம் வசூல் பண்ணும் போது அரசிடம் பர்மிஷன் வாங்கல? இது வந்து ஒரு கிளினிக்கல் எரர்.
அது பர்மிஷன். அது வந்து இவர் நாலேஜ் இல்லாம நடந்ததா? ஜவஹர்லால் நாலேஜ் இல்லாம
இது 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 வந்து அறக்கட்டளை தான் அதை செஞ்சாங்க.
அறக்கட்டளை ஒரு சட்ட புரிதல் இல்லாம செஞ்சுட்டாங்களா?
அறக்கட்டளைக்கு அனுமதி கொடுத்ததோட இவர் முடிஞ்சிச்சு.
இல்ல அவங்களுக்கு சட்ட புரிதல் இல்லையா?
சட்ட புரிதல் இல்லாததான், அதுதான் அந்த குறைபாடு தான் சொன்னேன். It's human error. இது வந்து ஒரு கிளர்க்கல் மிஸ்டேக் மாதிரி இதை செஞ்சிருக்கலாம். ஏன்னா இவ்வளவு வேலை செஞ்சவங்க ஒரு அனுமதி கேட்டு வாங்கிறதுல என்ன தப்பு இருக்கு?
இல்ல அனுமதி இல்லாம பணம் எப்படி வந்தது?
இல்ல, அந்த காலகட்டத்தில் வங்கி மூலமா வருதானே.
அப்படியா?
எந்த காலகட்டத்திலையும் வங்கி மூலமா பணம் வரும். உங்களுக்கு NRI அக்கௌண்ட்ல இருந்து உங்க அக்கௌண்ட்டுக்கு பணம் தாராளமா வருமே, அனுமதி வாங்கின அவசியம் இல்லை.
அனுமதி வாங்கணும் அவசியம் இல்லை.
இப்போ வரைக்கும் சொல்லப்போனா 2010 இந்த FCRA ஆக்ட்ல சில இம்ப்ளிமெண்ட் மன்மோகன் சிங் அவர்கள் கொண்டு வந்தாங்க. அதுல கூட வந்து எப்படி கொண்டு வந்தாங்கன்னா, குறிப்பிட்ட அமௌண்ட்டுக்கு மேல பர்மிஷன் வாங்கணும். ஏன்னா இதெல்லாம் முறையா வந்துட்டு இருக்கீங்க. அந்த காலகட்டத்தில் 1 கோடி வந்தா கூட பேங்க்ல ஒன்று கொடுத்துருவாங்க. ஆனால் 2010க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா NGOஸ்க்கு வர்றதை கட்டுப்படுத்தினாங்க. NGOவுக்கு வர்ற பணம் வந்து எவ்வளவு பணம் வருதுங்கிறத முன்னாடி இவ்வளவு பணம் வருதுங்கிறத மென்ஷன் பண்ணி பர்மிஷன் வாங்கிட்டு தான் அந்த பேங்கை ரிலீஸ் பண்ணும். ஆனால் முன்னாடி அப்படி கிடையாது. பர்மிஷன் வாங்குறது வாங்காதது அவங்க விருப்பம், பணம் அனுப்பிச்சிருவாங்க, பணம் வந்துடும். அதுக்கப்புறம் நீங்க வந்து அரசுக்கு நீங்க தெரியப்படுத்திக்கலாம். இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருந்தது. இப்போ அப்படி பண்ண முடியாது. இப்போ இது எல்லாமே வந்து ஒரு சட்ட ரீதியான விஷயங்கள் தான், ஒரு கிளர்க்கல் ஒரு ஆடிட்டிங்ல உள்ள நடக்கிற ஒரு விஷயங்கள் தான். இதை செய்ய தவறிய அந்த அறக்கட்டளையினால தான் இவ்வளவு பிரச்சனை. இதை வேணும்னு செய்யலை, இதை வந்து அவர்களுக்கு ஒன்று இதனுடைய வீரியம் தெரியாமல் செய்திருக்கலாம். இதை செஞ்சிருக்கலாமே, இது இவ்வளவு தூரம் பாதிப்பு உண்டாக்குமா, இவ்வளவு தூரம் வழக்காக மாறுமா அப்படின்னு யாரும் எதிர்பார்க்க மாட்டாங்கல்ல.
கவனிக்கல.
இப்ப நம்ம ரெண்டு பேரும் அறக்கட்டளை ஏற்படுத்துறோம், அறக்கட்டளை ஏற்படுத்தி ஒரு நல்ல விஷயம் செய்யறோம், வெளிநாட்டிலிருந்து நம்ம நண்பர்கள் பணம் அனுப்புறாங்க, இதை போய் நம்ம ஒன்றிய அரசுக்கு சொல்லுவோமா? இந்த ஆஸ்பெக்ட்ல பாருங்க, இப்ப நீங்களும் நானும் நுட்பமான விஷயத்தை புரியல.
அந்த மாதிரி அந்த அடிப்படையில் என்ன ஒரு சட்ட ரீதியான நுட்பமான விஷயங்கள் புரியல.
நீங்களும் நானும் ஒரு அறக்கட்டளை ஏற்படுத்தி
இல்லை, இப்போ உங்க உச்சநீதிமன்றத்தில் இந்த பாயிண்ட் தான் வைக்க போறீங்க நீங்க.
இந்த பாயிண்ட் தான் வைப்பாங்க. இது வந்து பர்மிஷன் கொடுத்த பாயிண்ட். இன்னும் சொல்ல போனா இவர்கள் அறங்காவலர்கள் அல்ல. பேராசிரியர் ஜவாஹிருல்லா அவர்களோ ஹைதர் அலி அவர்களோ அறங்காவலர்களும் அல்ல.
ம்
அந்த அறக்கட்டளையில் முழுமையாக இல்லை, பர்மிஷன் கொடுத்தாங்க. காரணம் அந்த நிர்வாகிகள் tmmk சார்ந்தவர்கள். அதன் அடிப்படையில் ஒரு தலைவராக பர்மிஷன் கொடுத்ததா.
ம்
ஆனா இதை நுணுக்கமாக அந்த அறங்காவலர்கள் செய்திருக்கணும், அதை செய்ய தவறினார்கள்.
ம்
இதற்கு இவ்வளவு பெரிய இம்பாக்ட் ஏற்படும் அப்படிங்கிறத உணராம போனதுதான் மிஸ்டேக். இது ஒரு தவறு தான்.
கண்டிப்பா.
ஆனா இதை வைத்து பேராசிரியர் ஜவாஹிருல்லா அவர்களுடைய அரசியல் வாழ்க்கையில ஒரு களங்கம் விளைவிப்பது, இவர் வந்து சிறைக்கு போறாருன்னு சொல்வது, இன்னைக்கு எதிரிகள் பயன்படுத்துறதெல்லாம் ரொம்ப உச்சம். எத்தனையோ அரசியல் தலைவர்கள் வந்து 4 வருஷம் சிறைக்கெல்லாம் ஊழலுக்காக போயிருக்காங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வந்து ஊழல் குற்றச்சாட்டு, செக்ஸ் அபியூஸ்ல போன தலைவர்களை பார்க்குறோம், கொலை குற்றச்சாட்டுல போன தலைவர்களை பார்க்குறோம். ஆனால் இது வந்து எதுக்குமே இல்லாமல் சமூகத்துக்கு பயன்படக்கூடிய ஒரு விஷயத்த பர்மிஷன் கொடுத்ததற்காக ஒரு வருட சிறையா அப்படிங்கிறது ஒரு பெரிய அநீதி தானே. இதை வந்து நீதிமன்றம் கன்சிடர் பண்ணணும்னு நான் நம்புறோம். உச்ச நீதிமன்றத்தில் இதற்கான விஷயங்களை நம்ம எடுத்து வைப்போம். நிச்சயமாக அவர் வெளி வருவார், அது ஒரு குற்றமற்றவர் என்று நீதிமன்றம் சொல்லும் என்று நாங்கள் ஒட்டுமொத்த சமூகமே எதிர்பார்க்கிறதுதான் நாங்கள் எதிர்பார்க்கிறோம்.
இந்த பிரச்சனை எதனால் வந்தது? இதில் அரசியல் பழிவாங்களா? சட்ட ரீதியான என்ன பிரச்சனை? கேர்லெஸ் மிஸ்டேக் மாதிரியான விஷயங்களா? சட்ட புரிதல் இல்லாததா? இதை எப்படியாக இருந்தாலும் இதே அரசியல் பழிவாங்களா, அரசியல் புரிதலோடு நடத்துகிறாங்களா? இதுக்கு அடுத்து என்ன சட்ட ரீதியான வாய்ப்பு இருக்குது? இப்போ அவருடைய சட்டமன்ற உறுப்பினர் போன்ற பதவிகளுக்கு எதுவும் பிரச்சனை வருமா என்பதை முழுக்க முழுக்க உங்கள் அரசியலோடு மட்டுமல்லாமல் பெரும்பான்மையான சட்ட ரீதியான கருத்துக்களை எடுத்து வச்சு லா பாயிண்ட் படி லீகலாக இது எப்படி போயிருக்கணும் அப்படிங்கிற விஷயத்தை எடுத்து வச்சிருக்கீங்க. மிக்க நன்றி.
ரொம்ப நன்றி சார்.